ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கமற்றம் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது தற்போதைய நிலவரத்தின் படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்பது தற்போதைய நிலவரத்தின் படி சில்வர் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எம்சிஎஸ் கமாடிட்டிவ் வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரெய்ட் ஆகுது நேத்து விலையே கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் கோடி ட்ரெய்ட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரெய்ட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி பத்து ரூபாய் கோடி ட்ரெய்டாகிட்டு இருக்குங்க இதனால் நாளைக்கு தங்க மற்றும் வெளிவிலையானது அதிகரிக்கிறதுக்காக அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க